தேவன் நமக்கு அடைக்கலமும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான மாறினாலும் மலைகள் நடுசமத்துவத்தில் பெருக்கினால் பருவங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படுவோம் ஒரு நதி உண்டு அதில் நீர்கால்கள் தேவனின் நகரத்தையும் உன்னதமான வாசம் பணம் பரிசுத்தலத்தையும் சந்தோஷிப்போம் தேவன் அது நடுவில் இருக்கிறார் அது அசையாது அதிகாலே தேவனதுக்கு பண்ணுவார் ஜாதிகள் கொந்தளித்தது ராஜ்யங்கள் தத்தளித்தது அவர் சத்தத்தை முழங்கப்படினா உரிய போயிற்று கத்த நம்மோடு இருக்கிறார் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர் பூமியிலே பால் கடுப்பில் நடப்புகிற கத்துடைய செய்திகளை வந்து பாருங்கள் அவர் பூமியின் கடைமனை மட்டும் யுத்தங்களை பண்ணுகிறார் வில்லை ஒடித்து ஈட்டியை முறைத்தார் ரதங்களை நெருப்பினால் சுத்தரிக்கிறார் நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன் பூமியிலே உயர்ந்திருப்பேன் சேனலின் தத்த நம்மோடு இருக்கிறார் யாக்கோப்பின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைப்பாளமானவர்